بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, வல்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே மோமீன்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி பல்வேறு கோணங்களிலே பல்வேறு செய்திகள் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். அந்த வரிசையிலே சூரத்துல் ஃபுர்கான் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய இறுதி வசனங்களிலே மோமின்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக மிக அவசியமான பண்புகளை சொல்லும்போது, வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மம் வ உம்யானா. மோமின்கள் என்றால் இறைவனுடைய வஹி செய்திகளை, அல்லாஹுவை பற்றியுள்ள நினைவூட்டல்களை அந்த மோமினிடத்தில் எடுத்துச் சொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் செவிடர்களாக குருடர்களாக வீழ்ந்து விட மாட்டார்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மோமினிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பாகவும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அவசியமான தன்மையாகவும் இறைவன் இந்த வசனத்திலே இதை நமக்கு வலியுறுத்தி சொல்கிறார். இந்த வசனத்தை மேலோட்டமாக நாம் பார்ப்போம் என்றால் ஒரு விதமான சந்தேகங்கள் எழுவதை நம்மால் தவிர்க்க இயலாது.
என்ன சந்தேகம், என்ன ஒரு நிலை அங்கே வருகிறது என்றால், இறைவனுடைய வசனங்களை வஹி செய்திகளை சொல்லி காட்டப்பட்டால் அதை அப்படியே ஏற்று நடப்பது மூமினுடைய பண்பு. குர்ஆனுடைய செய்தியை ஒருவர் சொல்லுகிறார், ஆதாரபூர்வமான ஹதீஸை ஒருவர் சொல்லுகிறார், கேட்ட மாத்திரத்திலேயே அது பின்பற்ற வேண்டும். இது மூமினுடைய பண்பு. ஆனால் இங்கே அதில் இருந்து சற்று வித்தியாசமாக இறைவன் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், அல்லாஹுடைய வசனமும் அல்லது வஹி செய்தியோ உங்களிடத்தில் சொல்லப்படுகிறது என்றால் அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அது சரியா தவறா என்பதை உங்களுடைய சிந்தனையில் போட்டு பார்க்க வேண்டும். அது சரியாக இருக்கும் பட்சத்தில் பின்பற்றலாம். ஹதீஸை அல்லது ஆயத்தை ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக கண்மூடித்தனமாக நீங்கள் பின்பற்றி விடக்கூடாது என்ற கருத்தை இந்த வசனத்திலே மிக ஆழமாக அழுத்தமாக அல்லாஹ் சொல்கிறார். திருமறை குர்ஆனுடைய வசனத்தையே கேட்டாலும் அதை அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று இறைவன் சொல்கிறான் என்றால் அதற்கு பின்னணியிலே சில காரணங்கள் இருக்க வேண்டும். என்ன காரணம்? இந்த மார்க்கம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நிலையாக இருக்கக்கூடியது. காலத்திற்கு காலம் இது மாறாது. இஸ்லாம் அப்படித்தான் பல்வேறு இடங்களிலே சொல்லித் தருகிறது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினத்தில் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை நான் ஒப்புக்கொண்டு விட்டேன் என்று இறைவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில இருந்து நபியுடைய காலத்தில் இருந்து கியாமத் நாள் வரையிலையும் இந்த மார்க்கம் அன்றைக்கு எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருக்கும், இதிலே மாற்ற முடியாது, மாறுதல் செய்ய முடியாது என்றெல்லாம் இறைவன் சொல்லுகிறான். ஆனாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் மாறாமல் இருந்தாலும் இந்த கருத்தை யாரெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்களோ, மார்க்க அறிஞர்கள் என்ற பேரில், நாங்கள் தாவா செய்கிறோம் என்ற பேரில் யாரெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களினால் இந்த மார்க்கம் சிதைக்கப்படலாம். அவர்களினால் இந்த இஸ்லாத்தினுடைய தூய்மையான கருத்துக்களிலே மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம். அதனாலதான் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறார். இதுவும் கூட என்னுடைய சொந்த கருத்தாக சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக மிக தெளிவாக சொல்லி சென்றார்கள். என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சொல்லும் போது, உங்களிடத்திலே இந்த மார்க்க அறிவு என்ற இந்த ஞானம் இறைவன் ஒரு காலத்திலே உங்களை விட்டும் உயர்த்தி விடுவான். ஆனால் எப்படி இந்த ஞானத்தை உயர்த்துகிறான் என்றால், கல்வியாளர்களை, அறிவாளிகளை அவர்களை மௌத்தாக்குவதன் மூலமாக, அவர்களை மரணமடை செய்வதன் மூலமாக இந்த இல்மை, இந்த கல்வியை, இந்த மார்க்க அறிவை இல்லாம அல்லாஹ் உயர்த்தி விடுகிறான். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மார்க்க அறிவு அறிஞர்கள் இல்லாமல் போனால் சில தலைவர்கள் உங்களிடத்திலே தோன்றுவார்கள். அவர்களிடத்திலே நீங்கள் போய் மார்க்க தீர்ப்பை நீங்கள் கேட்பீர்கள். அப்பொழுது அவர்கள் என்ன சொல்ல வேண்டும்? குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் இறைவனுடைய வஹி செய்தியில இருந்தும் மார்க்க சட்டத்தை அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களிடத்திலே ஃபத்வா என்ற மார்க்க தீர்ப்பை கேட்கின்ற பொழுது அவர்கள் ஃபயஃப்தூன பிரஐஹிம், தங்களுடைய சொந்த கருத்தை கொண்டு உங்களுக்கு மார்க்க தீர்ப்பு அளிப்பார்கள். இஸ்லாமிய மார்க்கம் அது தூய்மையான ஒரு மார்க்கம். ஆனால் இந்த அறிவாளிகள் போக போக அறிவாளிகள் இல்லாமல் ஆனதற்கு பின்னால எத்தனையோ தலைவர்கள் மார்க்கம் சொல்கிற என்ற பேர்ல வருவார்கள், சொந்த கருத்தை அவர்கள் முன்வைப்பார்கள். நபி அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள். அதோடு மாத்திரமில்ல, ஃபயதில்லூன வயதில்லூன், அவர்கள் உங்களை வழிகெடுக்கவும் செய்வார்கள், அவர்களும் வழிகட்டும் போய்விடுவார்கள் என்று நபி அவர்கள் இப்படி ஒரு முன்னறிவிப்பை செய்கிறார்கள். அப்ப இந்த தூய்மையான இந்த மார்க்கம், அதிலே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே அதுல கூடுதல் குறைவு மாறுதல் ஏதாவது ஒன்றை செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப என்ன விளங்குது? இதை நாம முதல்ல மனசுல நிறுத்தணும். நபியுடைய காலமா இருந்தாலும் சரி, நபியுடைய காலத்திற்கு பின்னால் வருகின்ற எந்த கியாமத் நாள் வரையிலையும் இந்த மார்க்கத்தில் ஏதாவது கூடுதல் குறைவே செய்வார்கள். அப்படி செய்கின்ற பொழுது மார்க்கத்தில் விழிப்புணர்வு நம்மளுக்கு வேணும். எவர் சொன்னாலும் தலையாட்டிட முடியாது. ஆயத்தை தானே சொல்றாரு, ஹதீஸை தானே சொல்றாரு என்று தலையாட்டிட்டு போயிட முடியாது. சொல்லக்கூடிய ஆயத்து ஆயத்துல இருக்கிறதா, திருமறை குர்ஆன்ல இருக்கிறதா? ஆயத்துல இருந்து ஒரு சட்டத்தை சொல்லுகிறாரு, அந்த சட்டம் அந்த வசனத்துல இருந்து எடுக்க இயலுமா? இதை ஒவ்வொரு ஆளும் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நபி அவர்களுடைய இந்த முன் அறிவிப்பு என்பது ரசூலுல்லாஹ் இறந்ததற்கு பின்னாலேயே நடந்து விட்டதாக வரலாறுகளிலே நீங்கள் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் சஹாபாக்குடைய காலம், அந்த காலத்திலேயே இந்த ஹதீசுகள்ல ஏராளமான மாறுதல்களை செய்திருக்கிறார்கள். ஒரு முறை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திமிஷ்க் என்ற அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு போன இடத்தில் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
அங்க சூரியங்க கூடிய அவருடைய மாணவர் அங்கே வருகிறார். இப்னு உமர்ட்ட கேட்கிறாங்க, என்ன நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்களே, என்ன விஷயம்? ஏன் நீங்க பள்ளிவாசல உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்கணுமே, என்ன காரணம்? உடனே அவங்க இப்னு உமர் சொல்றாங்க, நபியுடைய காலகட்டத்தில் என்னென்ன செய்திகளை நான் நேரடியாக பார்த்தேனோ, இந்த மார்க்கத்தை நான் எப்படியெல்லாம் கண்டுகளித்தேனோ, அது போன்ற நிலையை இப்பொழுது என்னால் பார்க்க முடியவில்லையே. தொழுகை விஷயத்தில் உட்பட நீங்கள் அதிலே நிறைய மாறுதல்களையும் நிறைய கேடுகளையும் செய்து விட்டீர்களே, இதை நினைச்சு தாப்பா நான் அழுதுகிட்டே இருக்கிறேன். யாருடைய காலம்? நம்முடைய காலமா இருந்தால் ஹதீஸ்ல இவ்வளவு மாறுதல் வந்திருக்கிறது, ஆச்சரியம் இல்லை. ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்தால் கூட அது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நபி அவர்கள் இறந்து ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால் அந்த ஹதீஸ்கள் சிதைக்கப்பட்டது என்று சொன்னால் யதார்த்தம் தானே என்று எல்லாருமே ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இது நடக்கிறது எப்பொழுது? நபி அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் சஹாபாக்குடைய காலகட்டத்தில், சஹாபாக்குடைய காலகட்டத்திலேயே நபி அவருடைய காலகட்டத்தில் இருந்த அந்த தகவலை, அந்த செய்திகளை நான் பார்க்க முடியவில்லை என்று ஏங்குகிறார்கள் என்றால் இதனுடைய நிலை என்ன? இன்னும் சொல்ல போனால் இதுவாது பரவாயில்லை. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் அவர்கள் ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள். ஈயாக்கும் வல் ஹதீஸ், தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய அந்த விஷயத்திலே ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதையெல்லாம் ஹதீஸ் என்று நீங்கள் செவியுறுகிறீர்களோ, கேள்விப்படுகிறீர்களோ, அந்த செய்திகளை கேட்ட மாத்திரத்திலேயே அடுத்த ஆளுக்கு நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். சொல்றது யாரு? முஆவியா என்ற ஒரு நபி தோழர், அவர்களும் ஆட்சியில இருந்த ஒரு நபி தோழர். அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஹதீஸ் என்ற பேர்ல யார் யாரெல்லாமோ எதை எதை எல்லாமோ சொல்லுகிறார்கள், அது ஹதீஸ் என்று சொல்லி நீங்களும் அறிவித்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விதிவிலக்கு கொடுக்கிறார்கள். என்ன விதிவிலக்கு? உமருடைய ஆட்சி காலத்தில் ஹதீஸ் என்ற பேர்ல சில செய்திகளை நீங்கள் கேட்டு இருந்தால் அதை வேண்டுமானால் நீங்கள் மக்களுக்கு அறிவிங்க. ஏன் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய விஷயத்துல மிக கடுமையாக மக்களிடத்தில் நடந்து கொண்டார்கள். இஷ்டத்திற்கு யாரெல்லாம் நபி வழி நபி வழி என்று அறிவித்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவருடைய ஆட்சியிலே இதற்கு மிகப்பெரிய கடிவாளத்தை அவர்கள் போட்டி இருந்தார்கள். எனவே உமருடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் ஒரு ஹதீஸை ஏற்று செவியுற்றிருந்தால் அதை வேணா நீங்க அறிவிங்க, உங்க இஷ்டத்திற்கு எந்த ஹதீஸை நீங்கள் அறிவித்து விடாதீர்கள். சொல்றது யாரு? முஆவியா எங்க கூடிய ஒரு நபி தோழர். அப்ப நபியுடைய காலகட்டத்திற்கு பின்னால் சஹாபாக்குடைய அந்த காலகட்டத்திலேயே இந்த செய்திகள் ஹதீஸ்கள் எப்படியெல்லாம் அதிலே மாறுதல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று இது ஒரு சான்றே போதும். நாம அடிக்கடி கேள்விப்படுகின்ற இன்னொரு செய்தி, மர்வான் அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நடக்கிறது? மர்வான் எங்க கூடிய அவருடைய ஆட்சி காலத்தில் பெருநாள் திடல் தொழுகை, பெருநாளுக்கு போனா முதல்ல தொழுகை, ரெண்டாவது உரை நிகழ்த்தணும். இது நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. அவர் என்ன செய்யறாரு? இல்ல இல்ல நான் முதல்ல உரை நிகழ்த்துவேன், ரெண்டாவது பெருநாள் தொழுகை. அபூ சயீத் போன்ற நபி தோழர்கள் கண்டிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை இது இல்ல. முதல்ல வந்து தொழுகை நடத்தணும், ரெண்டாவதா உரை நடத்தணும், நபி அவர்கள் இப்படித்தானே காட்டி தந்திருக்கிறார்கள் என்று மிக கடுமையாக அவர்கள் சொல்லுகின்ற அந்த நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? மர்வான் சொன்ன செய்தி என்ன? ஆமாப்பா, ரசூலா காட்டி தந்தது அப்படித்தான், ஆனா நான் இப்ப தொழுகை முடிச்சுட்டு ரெண்டாவது நான் உரை நிகழ்த்தினேன் என்றால் இந்த உரையை எத்தனை பேர் கேட்பார்கள்? நபி அவருடைய காலத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளை அப்படியே அவர்கள் பின்பற்றினார்கள். இன்றைக்கு நான் பேசுகின்ற இந்த பேச்சை தொழுகை முடிந்த உடனே கேட்பது எத்தனை பேரு? எல்லாரும் ஓடி போயிருவாங்க. அப்ப நான் மட்டும் உட்கார்ந்து பேசணுமா விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏறி பேசுகிறார். அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பிடிச்சி இழுக்கிறாங்க. கடைசி மர்வான் தான் அதுல ஜெயிக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை மாறுதல் செய்கிறார். இதெல்லாம் யாருடைய காலத்துல? நபி தோழருடைய காலகட்டத்தில். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி செய்து இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு மத்தியில ஞாபகப்படுத்தியும் சுட்டி காட்டப்பட்டதற்கு பின்னாலேயும் இது சுன்னத்துக்கு மாற்றம் என்று செறிவாக சொன்னதற்கு பின்னாலேயும் இல்ல நான் இப்படித்தான் செய்வேன். அப்ப எவ்வளவு மோசமான ஒரு போக்கு போயிருக்கு நீங்க பாருங்க. நபியுடைய காலகட்டத்திற்கு பின்னால் ஹதீஸ் என்ற பேர்ல, இஸ்லாம் என்கின்ற பேர்ல அதை சிதைப்பதற்கு நிறைய பேர் முற்பட்டு இருக்கிறார்கள். அதுதான் இந்த சான்றுகள் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அதனாலதான் உமருடைய ஆட்சி காலத்தில எல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற பொழுது மிக கவனமாக அவர் ரொம்ப நல்ல நிலையை எடுத்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சாதாரணமா எதை சொன்னாலும் அதை கேட்டுட்டு போயிருவோம் அப்படிங்கக்கூடிய நிலையில உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இல்லை. என்ன செய்கிறார்கள்? உமர் அவருடைய காலகட்டத்தில் அவங்கள்ட்ட ஒரு வழக்கு வருகிறது. யார்கிட்ட? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல ஒரு வழக்கு வருகிறது. என்ன வழக்கு? ஒரு கர்ப்பிணி பெண்ணு ஒரு அஞ்சோ ஆறு மாசமோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க, இன்னும் குழந்தைய பெற்றெடுக்கல, அரைகுறை மாசத்துல அவங்க இருக்கிறாங்க. யாராவது ஒரு ஆள் அந்த பெண்ணை தாக்கி அந்த பெண்ணுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை அப்படியே வெளியே எடுத்து விடுகிறான் என்றால் இதற்கு என்ன குற்றவியல் தண்டனை? வயிற்றுல குழந்தை இருக்கிறது, ஓங்கி குத்துனா, நவீன காலத்தில் சொல்வதா இருந்தா மாத்திரையை போட்டு அரைகுறையா வெளியில கொண்டுட்டான், ஒரு பாவம் தானே, கடுமையான ஒரு செயல் தானே, இந்த செயலுக்கு என்ன தண்டனை? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இப்படி ஒரு வழக்கு வந்து நிற்கிறது. அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்லணும்னு தெரியல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து சஹாபாக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, நபி தோழர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கேட்கிறாங்க, இப்ப இத மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை அடித்தோ உதைத்தோ ஏதாவது ஒன்று பண்ணி அந்த சிசுவை வெளியில கொண்டு வந்து விட்டால் அதுக்கு பரிகாரம் என்ன?
சஹாபாக்கள்லாம் மாறி மாறி பேசிட்டே இருக்கிறாங்க. வேற வேற பரிகாரம் சொல்லிடலாம். எப்போ ஒரு குழந்தையா இருந்தால் குழந்தையை கொன்றது குற்றம் என்ற அடிப்படையில் பழிக்கு பழி. சின்ன பிள்ளைய கொன்னாலும் கொலை தானே, பெரிய ஆளை கொன்னாலும் கொலை தானே. அப்ப கொலை என்ற அடிப்படையில் யாரை கொன்னாலும் அதுக்கு பழிக்கு பழி வாங்கிடலாம். ஆனா இங்க நிலை என்ன? ஆறு மாச புள்ள, நாலு மாச புள்ள, வயிற்றுல இருக்கக்கூடிய சிசு, அதை போய் கொலை பண்ணிட்டான்னா அப்ப என்ன செய்யறது? சஹாபாக்கள் தான் கேட்கும் போது முகைரா பின் ஷுஅபா எங்க கூடிய ஒரு நபி தோழர், அவர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு உமர் அவங்கள்ட்ட சொல்றாரு, உமர் அவர்களே, இதே போன்ற ஒரு பிரச்சனை, இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த தீர்வு எனக்கு தெரியும். உமர் கேட்கிறார், என்ன தீர்வப்பா? எனக்கு தெரியாம தான் நான் முடிச்சிட்டு இருக்கிறேன், நீ சொல்ல அந்த தீர்வை. உடனே முகைரா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசினதை நான் செவியுற்றேன். இந்த மாதிரி ஒரு தவறை செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் ஒரு ஆண் அடிமையை விடுதலை செய்யணும் அல்லது ஒரு பெண் அடிமையை விடுதலை செய்யணும். உமர் கேட்கிறாங்க, நீ நபி இடத்துல கேட்டியா? ஆமா, நபி இடத்துல கேட்டேன். முகைரா சொல்றாங்க, நபி இடத்துல கேட்டேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த தண்டனை நிறைவேற்ற போகல, இதற்கு பரிகாரம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க அப்படின்னு முகைரா சொல்றாருல. முகைரா சொன்ன இந்த தகவலை கேட்டுவிட்டு உடனே உமர் முடிவுலாம் எடுக்கல. முகைரா கூப்பிடுறார், முகைரா அங்க வாங்க, லா தப்ர ஹத்தா தஜிஅ பில் மஹ்ரஜ், இதற்கு தேவையான ஆதாரத்தை என்னிடத்தில் நீங்கள் கொண்டு வந்தே தீர வேண்டும். யாரு? உமர் வந்து முகைராவுக்கு இப்படி ஒரு சட்டத்தை போடுறார். உமர் யாரு? அல்ல இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய முகைரா யாரு? நம்மள மாதிரி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பின்னால் நபி அவர்கள் இறந்ததுக்கு பின்னால் பிறந்த ஆளா? ரசூலுல்லாஹ்விடத்தில் நேரடியாக பாடம் படித்த ஒரு நபி தோழர் இல்லையா? ஏராளமான ஹதீஸ்களை படித்தவர் இல்லையா? அந்த முகைரா நான் நபியிடத்தில் கேட்டேன் என்று ஒரு செய்தியை சொல்லும் போது உமர் கேட்கிறார், இல்ல இல்ல, நீ ஆதாரத்தை கொண்டு வரணும். ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டு வருவாரு? நம்முடைய காலமாக இருந்தால் என்ன இருக்குது புகாரி நம்பர் என்ன இருக்குது ஆயிரத்தி நானூறு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். குரான் இருக்குது, என்ன இருக்குது டெக்ஸ்ட், அதை எடுத்து படி. உனக்கு அரபி புரியலன்னா தமிழ்ல மொழியாக்கம் பண்ணியிருக்கிறோம், மொழியாக்கத்தை நீ எடுத்து படி என்று இன்னைக்கு சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு வந்து ஹதீஸ்கள் பெருவாரியாக எழுதி வைக்கப்படாத ஒரு காலம். எழுத்தில் இருந்தது ஒன்னு ரெண்டு தான் இருக்கும், எல்லாருமே மனப்பாடம் செய்து வைத்திருந்தார்கள். இந்த நேரத்தில் ஆதாரத்தை எங்க இருந்து கொண்டு வருவது? முகைரா அப்படியே பார்க்கிறாரு, என்ன ஆதாரத்தை கொண்டு வானா, என்ன ஆதாரம்? அப்பதான் அன்னைக்கு இருந்த ஒரு ஆதாரம் என்ன? இன்னொரு சாட்சி வேணும். ஒரு ஆள் ஒரு ஹதீஸ் அறிவித்தால் அது மட்டும் ஆதாரம் இல்லை. நீங்க கேட்ட அதே ஹதீஸை இன்னொரு நபித்தோழர் கேட்டிருப்பார்ல, அந்த நபித்தோழர் நீங்க கூட்டுவாங்க. இதுல உமர் அவங்க எவ்வளவு கடுமையா இருக்கிறார்கள் என்றால், முகைராட்ட சொல்றாங்க, நீ ஆதாரத்தை கொண்டு வரணுங்கிறாங்க. மக்களை நோக்கி சொல்றாங்க, தோழர்களே, முகைரா ஒரு ஆதாரத்தை நபி அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி என்னிடத்தில் சொல்கிறார், இதற்கு தக்க சான்றை அவர் கொண்டு வரணும். கொண்டு வந்தா நாளைக்கு இங்க இருப்பார், அவர் ஆதாரத்தை கொண்டு வந்தால் இங்க என்னோட இருப்பார், இல்லனா பதில் இல்லை. உமருடைய வார்த்தை என்னன்னு விளங்குதுல, அவர் ஒண்ணுமே சொல்லல, ஆதாரத்தை கொண்டு வரணும், அவ்வளவுதான். முகைரா எப்படி இருக்கும்? ஒரு ஹதீஸை சொல்லிட்டு அது அவரா கூட சொல்லல, உமரா கேட்கிறாங்க, அது ஒரு சட்ட பிரச்சனை, ஒரு தீர்வு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. உமர் கேட்க கேட்க முகைரா சொன்ன இதற்கு அவர் ஏன்டா சொன்னு ஆகி போயிடுது. ஒவ்வொரு ஆள்கிட்டயே போய் தேடுதார். முகைரா போய் ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேட்கிறாரு, எப்ப நான் ஒரு ஹதீஸ உமர்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கு ஆதாரம் கேட்கிறாரு, இன்னொரு சான்றை இன்னொரு சாட்சியாளரை கேட்கிறாரு. உங்களை யாராவது கேட்டிருக்கிறீங்களா? உங்களை யாராவது இந்த மாதிரி செய்தியை ரசூலாட்ட இருந்து நீங்க செவியுற்றீங்களா சொல்லுங்க. ஒவ்வொரு இடமா கேட்டாச்சுன்னா அங்கதான் முகமது இப்னு மஸ்லமா என்ற இன்னொரு நபி தோழர் அவர் வர்றாரு. முகைராவே, நீ கேட்ட மாதிரி நானும் கேட்டேன், வாப்பா இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த உமர்ட்ட ஆதாரம் கேட்டாரு, ஆதாரம் காட்டணும், இல்லாட்டா விட மாட்டாரு. ஹதீஸ வந்து அவ்வளவு தெளிவாக ஆதாரத்தோடு அறிவிக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறேன், வா. முகமது இப்னு மஸ்லமாவை உமருடைய கையில காட்டி என்ன இருக்குது கேட்டுக்கிடுங்க, நான் நபியிடத்தில் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வை கேட்டேனோ, நபி அவர்கள் என்கிட்ட என்ன தீர்வை சொன்னார்களோ அதே பிரச்சனையை இந்த முகமது பின் மஸ்லமா அவர்களும் கேட்டிருக்கிறார்கள், என்ன இருக்குது சான்று. அதுக்கு பின்னால் தான் உமரு சமாதானம் அடைகிறார்கள். இந்த நிலை இன்னைக்கு நம்மள்ட்ட எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒருவர் இன்னைக்கு நான் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, புகாரியா? ஆ புகார்ல இருக்கப்பா. முஸ்லீமா? ஆ முஸ்லீம்ல இருக்குது, எல்லாம் இதுதானே. அட முஸ்லீமை எடுத்து பார்த்தது உண்டா? புகாரி எடுத்து பார்த்தது உண்டா? குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து பார்த்தது உண்டா? எல்லா ஹதீஸும் வாங்க, ஆயத்தும் வாங்க, அந்த ஆயத்தில் இப்படி ஒரு சட்டம் இருக்குது என்பார்கள். என்னைக்காவது எடுத்து பார்த்து அதுல நீங்க சொன்ன சட்டம் இல்லை என்று நாம எதிர்கேள்வி கேட்டால் இந்த மௌலூது, இந்த ஃபாத்தியா, இந்த ஹத்தம், இந்த ராத்திபு, மதுஹபு குப்பைகள் இது ஏதாவது வந்திருக்குமா? நம்மள்ட்ட விழிப்புணர்வு இல்லை. உம்மர்ட்ட இருந்த மாதிரி மார்க்க விழிப்புணர்வு இருந்திருக்கும் என்றால் ஹதீஸ்ங்கிற பேர்ல, மார்க்கம் என்ற பேர்ல, இபாதத்து வணக்கம் என்ற பேர்ல ஒருத்தனாவது வாயை திறந்திருப்பானே? மதுஹபு தோன்றிய அந்த காலகட்டத்தில், தரீக்காக்கள் தோன்றிய அந்த காலகட்டத்தில், இந்த பிதாத்துகளும் அனாச்சாரங்களும் அக்கிரமங்களும் என்றைக்கு முதல் முதல்ல முளைவிட ஆரம்பித்ததோ அன்றைக்கு ஒரு அறிஞர் இருந்து கொண்டு, ஒரு மனிதர் இருந்து கொண்டு இதற்கு எங்கப்ப ஆதாரம் என்று கேட்டிருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய அநியாயங்களும் இவ்வளவு பெரிய அனாச்சாரங்களும் இந்த சமூகத்தில் வந்திருக்குமா? அந்த விழிப்புணர்வு இல்லை. அதோடு நிக்க மாட்டார் உமர். ஹதீஸ வந்து யார் அறிவித்தாலும் அந்த அறிவிப்பாளர்கள் யார் என்பதையும் பார்ப்பார். நபி தோழர் ஒண்ணு மட்டும் ஏத்துக்க மாட்டாராம். அதுக்கு என்ன, இதே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய இன்னொரு விதமான வரலாறு. என்ன வரலாறு? உமர் அவங்க சொல்றாங்க, உபை இப்னு கஅப் இருக்கிறார்ல, அக்ரவுனா உபையுன் வ அக்லானா அலியுன். உமர் அவங்க சொல்றாங்க, எங்கள்ல அற்புதமாக ஓத தெரிஞ்சவர் வந்து உபை இப்னு கஅப், நல்ல அழகா ஓதுவார், நல்ல கிராத்து குரல் வளமிக்கவர், நல்ல அற்புதமாக ஓதக்கூடிய ஆளு உபை இப்னு கஅப். வ அக்லானா அலியுன், எங்கள்ல அற்புதமாக தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆளு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நல்ல ஓதக்கூடிய ஆளு உபை இப்னு கஅப், நல்ல தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆளு அலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நல்ல பாராட்டுதார்ல உமரு. பின்னால என்ன சொல்றான்னு பாருங்களேன், வ இன்னா லனதுஉ மின் கௌலி உபை. ஆனால் உபை அவர்கள் வந்து நபி அவர்களிடத்தில் இருந்து ஒரு செய்தியை கேட்டு அறிவித்தார் என்றால் நான் பின்பற்ற மாட்டேன், விட்டு விடுவேன். உபை நல்ல மனுஷனா, அழகா ஓதுவாரா, ஆனா ஒரு ஹதீஸை அறிவித்தா ஏத்துக்கிட மாட்டேன். நம்ம மட்டும் இப்படி சொன்னோன்னு வைங்களேன், கரெக்டா சொல்லும் போதே ஹதீஸ மறுப்பாளருங்கிறான். உண்மையான ஒரு ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் நான் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு உமர் சொன்ன மாதிரி சொல்லியிருந்தா அவ்வளவுதான், எங்கேயோ கொண்டு போய் கழுத்தை வெட்டி போடுவானுவ, அவ்வளவு கோபமான இருக்கிறாங்க. ஆனா உமர் சொல்றாரு, உபை அறிவித்தா நான் ஏத்துக்கிட மாட்டேன். என்ன உபை மேல அவருக்கு என்ன கோபமா, அல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? நல்ல பாராட்டு தானே செய்யறாரு. உமர் அவர்களுக்கு உபை மேல தனிப்பட்ட பகை கிடையாது. அதுக்கு காரணம் சொல்றார், ஏன் உபை அவங்க அறிவித்த செய்தியை நாங்க ஏத்துக்கிட மாட்டோம் தெரியுமா? குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பிஹைரின் மின்ஹா அவ் மிஸ்லிஹா. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். என்ன வசனம்? நாம ஒரு ஆயத்தை மாத்துவோம், அதை மாற்றி அல்லது மறக்கடிக்க செய்வோம். இப்படி ஏதாவது ஒண்ணு செய்தால் அதை விட சிறந்த ஒரு ஆயத்தை நாம கொண்டு வருவோம். இந்த நாசிக் மன்சூக் அப்படிம்பாங்க. ஒரு சட்டத்துல இஸ்லாத்துல வந்து அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. முதல்ல ஒரு சட்டம் இருக்கும், அதை மாற்றிட்டு அல்லாஹ் இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவான். இப்படி நிலை இருக்கா இல்லையா? இந்த மாதிரி குர்ஆன்ல மார்க்கத்துல இப்படி ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்த நிலை உபைக்கு தெரியாது. முதல்ல இறங்கிய வசனம் என்ன, இரண்டாவது இறங்கிய வசனம் எது, முதல்ல மாற்றப்பட்ட சட்டம் எது, மாற்றிய சட்டம் எது, இதை ஆய்வு பண்ணுவாரா? உபை அப்படி ஆய்வு பண்ண மாட்டாரு. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு தூக்கிட்டு வந்துருவார். அது எப்ப சொன்னாங்க, எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, முதல்ல சொன்னாங்களா பின்னால சொன்னாங்களா, இது மாற்றிய சட்டமா மாற்றப்பட்ட சட்டமா, இதை ஆய்வு பண்ண மாட்டாரு. இது ஆய்வு பண்ணாத ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி உபை அவங்க அறிவித்த இந்த செய்திகளை அவர் ஹதீஸ் என்று சொன்னாலும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உமர் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்.
இப்ப சொல்லுங்களேன், ஹதீஸ மறுப்பாளர்கள் என்று சொன்னால் இந்த உமர் அவர்களை ஹதீஸை மறுப்பாளர் என்று சொல்ல முடியுமா? அவர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு. ஏன்னா ஒரு ஆயத்தை ஹதீஸை எதுவாக இருந்தாலும் அது வந்து ஆய்வு பண்ணி தான் பின்பற்றணும். சும்மா இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் விட்டு அடிக்க முடியாது என்பதை தான் இவ்வளவு தெளிவாக சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறை தானே இதுவும். கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்களா இல்லையா? ஒரு மனுஷன் கேட்டது எல்லாம் அவன் சொல்லுகிறான் என்றால், எதை எதெல்லாம் காதுல கேட்கிறானோ அதையெல்லாம் சொல்லுகிறான் என்றால் அவன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்று அதுதான். கேட்டதையெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அவன் சொன்னதை தான் நான் சொன்னேன், அதான பொய். கேட்டதை வந்து அப்படியே வாந்தி எடுப்பது என்பது பொய்யன். அப்ப எதை தான் சொல்லணும்? கேட்டிய ஆய்வு பண்ணு, அவன் சொன்ன தகவல் சரியா தப்பா அதை ஆய்வு பண்ணு. சரியா இருந்தா அடுத்த ஆள்கிட்ட சொல்லு, தவறா இருந்தா நீ சொல்லாத. அதுதானே. அப்ப ஹதீஸுக்கும் இது பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் ஹதீஸ் கலை அறிஞர்கள் அத்தனை பேர்களுமே இந்த ஹதீஸை இதற்குத்தான் ஆதாரமாக சொல்வார்கள். ஹதீஸ் என்றால் ஒரு ஆள் சொன்ன மாத்திரத்திலேயே அப்படியே வாந்தி எடுக்க கூடாது, அது சரியா தப்பா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலையும் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்லி காட்டுகிறான்? மூமினுடைய பண்பாக அல்லாஹ்வுடைய வசனங்கள் வேத வரிகள் அவரிடத்தில் ஓதி காட்டப்படும் என்றால் லம் யஹ்ரு அலைஹா சும்மன் வ உம்யானா, அவர்கள் ஆய்வு செய்யாமல் குருடர்களாக செவிடர்களாக அவர்கள் வீழ்ந்து விட மாட்டார்கள் என்று சொல்றானே. இதுதான் இன்னைக்கும் சரி, மார்க்கத்தை யார் சொன்னாலும் எவர்கள் சொன்னாலும் அது இருக்குதா நாமளும் திருப்பி பார்க்கணும். இந்த ஆய்வு மாத்திரம் இல்லை என்றால், சிந்தனையை மாற்றம் நம்மிடத்தில் ஏற்படவில்லை என்றால், மார்க்கத்தில் விழிப்புணர்வு இல்லை என்றால் மீண்டும் ஒரு காலத்துக்கு போகணும். அறியாமை காலம் என்று சொல்றோமே, அந்த மௌலுது காலத்திற்கு போக வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுரும். வல்லல்லாஹ் அது போன்ற நிலை இல்லாமல் இந்த மார்க்கத்தை யார் சொன்னாலும் எவர் சொன்னாலும் ஆய்வு செய்து பின்பற்றுவோம். குர்ஆன் ஹதீஸில் இருந்தால் அதை நாம பின்பற்றுவோம், இல்லை என்றால் தூக்கி தள்ளுவோம் என்பதை இந்த வசனம் தெளிவாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. வல்லல்லாஹ் இது போன்ற நிலையை நம் அனைவருக்கும் தந்தருள அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.